கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அன்னைக்கு விழா எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே கார்மேல் அன்னையின் வழியாக ஏராளமான நன்மைகளையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றதற்கு நன்றியாகவும், இனிவரும் காலங்களிலும் இந்த அன்னையினுடைய பரிந்துரையினால் நம்மையும் நம் பங்கையும் நம் மக்களையும் இறைவன் நிறைவான அருளால் ஆசீர்வாதத்தால் ஆசீர்வாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த நவ நாட்களிலே நாம் சிறப்பாக ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக இந்த நாட்களிலே இந்த நவநாளிலே உங்களுக்காக ஜெபிக்க இப்படிப்பட்ட ஒரு அருளான வாய்ப்பினை இறைவன் அருளி அருளியதற்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற வேளையிலே இன்றைய நாளிலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற மைய சிந்தனையான தலைப்பு மிக சிறப்பான ஒரு தலைப்பாக நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு மாதிரி நமக்கு தேவை. எல்லாவற்றிற்கும் ஒரு முன்மாதிரி தேவை. பொதுவாகவே கிறிஸ்தவர்களாகிய நம் அனைவருக்குமே ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி, வாழ்க்கையை வாழ்வதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பவள் நம்முடைய தேவதாய் அன்னை மரியாள். இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு இல்லற வாழ்வின் மாதிரி அன்னை மரியாள். பொதுவாக நாம் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு மரி சூசை இவருடைய குடும்பம் திருக்குடும்பமாக நாம் பாவித்து ஆண்டுதோறும் நாம் திருக்குடும்ப விழா கொண்டாடுகின்றோம். விவிலியத்திலே பல்வேறு குடும்பங்களை நாம் பார்க்கலாம். ஏதாவது ஒரு ரெண்டு மூணு குடும்பம் சொல்லுங்களா? கேள்வி கேட்கலாமாங்க? யாருமா? நானே சொல்லிடுறேன்.
நோ
விவிலியத்திலே நாம் தொடக்கத்திலிருந்து பார்த்தோம் என்றால் முதலிலே ஆண்டவரே உருவாக்கிய ஒரு குடும்பம் என்றால் அது எந்த குடும்பம்?
ஆதாம் ஏவாள்.
ஆதாம் ஏவாள் குடும்பம். ஆண்டவரே உருவாக்கிய அந்த குடும்பம் திருக்குடும்பமாக மாறவில்லை. என்ன காரணமாக இருக்கும்?
ஆண்டவர் அவர்களை உருவாக்கி இருந்தாலும், அனைத்தையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும், ஆசீர்வாதத்தை நிறைவாக அவர்கள் பெற்றிருந்தாலும் அவருடைய குடும்பம் திருக்குடும்பமாக மாறவில்லை. காரணம், ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு ஏற்ப அவர்கள் வாழவில்லை, கட்டளையை கடைபிடிக்கவில்லை, கட்டளைகளை மீறினார்கள். எனவே அந்த அருளை, திருக்குடும்பம் என்கின்ற அருளை ஆதாம் ஏவாளினுடைய குடும்பம் இழந்ததை நாம் விவிலியத்திலே பார்க்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. இரண்டாவது ஆபிரகாம் சாராள். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து அவரை இந்த உலகிலே வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உடைய சங்கதியை பெருக செய்வன் என்று சொல்லி அவரை அழைத்த இறைவன், ஆசீர்வாதத்தை கொடுத்து குடும்பத்தை கொடுத்த இறைவன் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு தருவார் குழந்தையை, இறுதி வரை அந்த நம்பிக்கையில் இல்லாமல் அவர்கள் தங்களுடைய பணிப்பெண்ணோடு, ஆபிரகாமினுடைய பணிப்பெண்ணோடு ஒரு வாரிசை உருவாக்கி கொள்கிறார். பிறகு முதிர்ந்த வயதிலே சாராளும் ஆபிரகாமும் இறை தூதர்களை சந்திக்கின்றார்கள். முதிர்ந்த வயதிலே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகின்றது என்று சொல்லுகின்ற பொழுது சாராள் அங்கு சிரிக்கிறாள், இது எப்படி நடக்கும் என்று. ஆக ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒரு குடும்பம் ஆபிரகாம், இந்த சாராளுடைய குடும்பம் இருந்தாலும் நம்பிக்கையில் அவர்கள் சற்று தோய்ந்து இருப்பதால், இந்த சாராளுடைய நம்பிக்கை குறைவால் அந்த குடும்பமும் திருக்குடும்பம் என்கின்ற அந்த அந்தஸ்தை பெற தவறி விடுகின்றது. அடுத்தது அதை தொடர்ந்து வருகின்ற குடும்பம் ஈசாக்கு ரெபேக்காள் குடும்பம். இந்த ஈசாக்கு ரெபேக்காள் குடும்பத்திலே இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். தொடக்க நூலிலே பார்த்தோம் என்றால் தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் பார்த்தோம் என்றால் இந்த ரெபேக்கா எவ்வாறு சூழ்ச்சி செய்கிறாள். ஈசாக்கிற்கு ரெபேக்காவிற்கும் இரண்டு பிள்ளைகள், ஏசா, யாக்கோபு. ஏசாவின் மீது ஈசாக்கு அன்பு கொண்டிருக்கிறார், ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார், நினைக்கின்றார். அதற்காக அவரை வேட்டைக்கு சென்று அந்த காட்டு விலங்குகளை அடித்து வந்து சமைத்து கொடுக்க சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தன்னுடைய தாயார் ரெபேக்கா தான் அன்பு செய்கின்ற யாக்கோப்பை அழைத்து சூழ்ச்சி செய்து அவர் வருவதற்குள் ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்களாக. இந்த ஈசாக்கு ரெபேக்காள் குடும்பமும் ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்டதால் திருக்குடும்பம் என்கின்ற அந்தஸ்தை இழக்கிறார்கள். நான்காவதாக யாக்கோபு ராக்கேல் குடும்பம். இந்த யாக்கோபு ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றார். அங்கே ராக்கேல் என்பவரும் ஆடுகளை மேய்த்து வருகின்றார்கள். அங்கு அவரை இவர் சந்திக்கின்றார். பிறகுதான் தெரிகின்றது அவர் உறவினருடைய மகள் அவர் என்று. லாபானினுடைய மகள்தான் இந்த ராக்கேல். ஆக இந்த ராக்கேலை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய மாமனாரிடத்திலே லாபானிடத்திலே சென்று இந்த யாக்கோப்பு முறையிடுகிறார். பிறகு அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு மூத்த மகள் இருக்கிறாள், லேயா என்கின்ற அந்த மூத்த மகள் இருக்கிறாள். அவள் இருக்கின்ற பொழுது எப்படி இவருக்கு திருமணம் செய்வது? நீ ஒரு ஏழு ஆண்டுகள் எந்த ஊதியம் இல்லாமல் எங்களோடு உழை, பிறகு ராக்கேலை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கிற அந்த லாபான் மறைமுகமாக சூழ்ச்சி செய்து திருமணத்தின் போது தன்னுடைய மூத்த மகள் லேயை லேயாவை அனுப்பி இவள்தான் ராக்கேல் என்று திருமணம் செய்து அந்த இரவு முடிந்து பார்க்கிறாள், இவள் ராக்கேல் இல்லை என்று மீண்டும் ஏழு ஆண்டுகள் இந்த யாக்கோப்பு வேலை செய்து பிறகு அந்த ராக்கேலை மனம் முடித்து கொள்கிறாராக. இப்படி இந்த லாபானினுடைய சூழ்ச்சியால் இவருடைய வாழ்வு ஆண்டவருடைய திருவுளத்திற்கு ஏற்ப மாறாமல் விட்டு விடுகின்றது. எனவே இந்த குடும்பமும் இறைவனுடைய திருக்குடும்பமாக அமையவில்லை. புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம் ஒரு சிறப்பு. அன்பார்ந்தவர்களே, புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்ற ஒரு இரண்டு குடும்பங்கள். முதலிலே நாம் பார்ப்பது சக்கேரியாஸ் எலிசபெத் குடும்பம். இவர்களும் முதிர்ந்த வயது வரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்கள். இறைவன் இவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருகிறார். இந்த குடும்பமும் கடவுளுக்கு ஏற்ற ஒரு குடும்பமாக இருக்கின்றது. ஆனால் வானதூதர் இந்த சக்கேரியாவை சந்தித்து உமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகின்றது என்று சொல்லுகின்ற பொழுது இது எப்படி நடக்கும் என்று அவர் கேட்பது சந்தேக கண்ணட்டோ கண்ணோட்டத்தோடு கேட்கிறார். ஆக ஆண்டவர் மீது முழுமையான அந்த நம்பிக்கையற்ற ஒரு தனத்தை பார்த்து அவர் பேச்சற்றவராக இறைவன் அவரை மாற்றுவதை பார்க்கின்றோமாக. அந்த குடும்பமும் திருக்குடும்பமாக மாறவில்லை. ஆக இதுவரை நாம் ஐந்து குடும்பங்களை பார்த்தோம். விவிலியத்தில் தான் இந்த குடும்பங்கள் இருக்கிறது, ஆனால் திருக்குடும்பங்களாக மாறவில்லை. ஒரே ஒரு குடும்பத்தை மட்டும்தான் ஆண்டவர் திருக்குடும்பமாக ஆசிர்வதித்திருக்கிறார். அது இயேசு மரி சூசை வாழ்ந்த அந்த ஒரு குடும்பத்தை தான் திருக்குடும்பமாக இறைவன் வாழ அழைத்திருக்கிறார். அதற்கான காரணத்தை நாம் பல்வேறு நிலைகளிலே உணர்ந்து கொள்ள முடியும். அவர்களுடைய இறைவனுக்கு ஏற்றபடி வாழ்ந்து கீழ்ப்படிதலோடு இருந்ததால், ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்ததால், ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்காமல் ஒருவர் ஒருவருடைய நலனுக்காக தங்களையே அப்படியே இழந்ததால் இந்த குடும்பம் எந்த நிலையிலும் இறைவனுக்கு எதிராக செல்லவில்லை. எனவேதான் இறைவன் இந்த குடும்பத்தை திருக்குடும்பமாக ஆசிர்வதித்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இப்படி இந்த திருக்குடும்பத்திலேயே அன்னை மரியாள் இல்லற வாழ்வின் ஒரு மாதிரியாக இருக்கிறாள் என்ற சிந்தனை தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பல்வேறு குடும்பங்கள் இருக்கின்றது. கணவன் மனைவி பிள்ளைகள் இணைந்து விவிலியத்திலே குடும்பங்கள் உருவாகி அந்த குடும்பத்திலே பல்வேறு சூழ்நிலை காரணமாக இறைவனுக்கு எதிராக செயல்பட்டிருந்தாலும் ஆண்டவர் இயேசுனுடைய இந்த திருக்குடும்பம் ஒருபோதும் இறைவனுடைய கட்டளைகளை மீறாதவர்களாக, இறை திருவுளத்திற்கு மாறாக செயல்படாதவர்களாக இறுதி வரை ஆம் என்று சொன்ன அந்த அன்னை மரியாள் சிலுவை அடியில் வரை தன்னுடைய திருவுளத்தை, இறை திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவளாக இருக்கின்றார். ஆக இந்த திருக்குடும்பத்தில் அன்னை மரியாளை மட்டும் எடுத்து இவள் இல்லற வாழ்வின் மாதிரி என்று சொல்வதற்கு காரணம் இந்த சூசை ஆண்டவர் இயேசு இவர்களுடைய பணியை இவர்கள் செய்வதற்கு, இவர்கள் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு முழு முதல் காரணமாக அடித்தளமாக இருந்தவர் அன்னை மரியாள். அன்னை மரியாள் இந்த குடும்பத்தினுடைய ஆணிவேராக இருக்கிறார். இந்த குடும்பத்திலே எப்படிப்பட்ட கலக்கமான சூழ்நிலை வந்தாலும், போராட்டமான நிலைகள் வந்தாலும், வேதனை தருகின்ற சூழ்நிலைகள் வந்தாலும் ஒருபோதும் அதை அவர் பெரிதுபடுத்தாமல் கலங்காமல் இறைவனுடைய திருவுளம் என்று எண்ணி தன்னுடைய வாழ்வை தொடர்ந்து இறைவனுக்கு கையளித்து ஆம் என்று சொல்லி அந்த வார்த்தைக்காக இறுதி வரை இந்த குடும்பத்தை காக்கிறார். இயேசுவை இறுதி வரை அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு இணைந்து பயணிக்கின்ற ஒரு சீடத்தியாக அன்னை மரியாள் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த அன்னை மரியாளுடைய வாழ்விலிருந்து ஒரு மூன்று பண்புகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் எப்படி ஒரு இல்லற வாழ்விற்கு, குடும்ப வாழ்விற்கு இந்த அன்னை மரியாள் ஒரு மாதிரியாக எடுத்துக்காட்டாக இருக்கிறாள் என்று இருந்திருக்கிறாள், நமக்கு இந்த அளவிலே வழிகாட்டி கொண்டிருக்கின்றாள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த இன்றைக்கு வாசிக்க கேட்ட அந்த நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் நாற்பத்தி இரண்டாவது வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம்.
ஆண்டுதோறும் இவர்கள் எருசலேமிற்கு அந்த விழாவிற்கு செல்லுகின்றார்கள். ஆக ஆண்டுதோறும் ஒரு ஆண்டு தவறாமல் இந்த குடும்பம் இணைந்து எருசலேமுக்கு ஆலயத்திற்கு விழாவுக்கு சென்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த குடும்ப தலைவியாக இருக்கின்ற கன்னி மரியாள் இந்த குடும்பத்திலே இணைந்து இவர்கள் செல்லுகின்றார்கள். இவர்கள் இணைந்து செல்வதற்கு இவர் உடன் உதவுகின்றார். ஆக இறைவனோடு இணைந்த இந்த குடும்பம் செயல்படுவதற்கு அன்னை மரியாளுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கின்றது. இவர்கள் எருசலேமுக்கு ஆண்டுதோறும் செல்லுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஏறக்குறைய எண்பது மைல் தூரம் இந்த எருசலேம் நகரம் அவர்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இருக்கின்றது. நாசரேத்திலிருந்து அவர்கள் செல்ல வேண்டும் என்றால் எண்பது மைல் தூரம் இருக்கின்றது என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகின்ற பொழுது, இந்த எண்பது மைல்களை இவர்கள் கடக்க வேண்டும் என்றால் மூன்று நாட்கள் பயணம் செய்ய வேண்டும் எருசலேமை அடைய. மீண்டுமாக மூன்று நாட்கள் இவர்கள் திரும்ப வேண்டும். ஆக இந்த மூன்று நாட்களுக்கான உணவுகளை இந்த அன்னை மரியாள் தான் தயார் செய்ய வேண்டும். மீண்டுமாக திரும்பி வருவதற்கு அன்னை மரியாள் தான் அந்த உணவுகளை, அவருடைய பயணத்தை அவர்கள் வழிநடத்த வேண்டுமாக. தளர்ச்சி விடாமல் இவர்களோடு இணைந்து எல்லா காரியங்களையும் செய்து இந்த குடும்பம் இறைவனோடு இணைந்து இருக்க வேண்டும் என்பதற்கு அன்னை மரியாள் ஆற்றிய பங்கு பெரிதாக இருக்கின்றது. ஆக அன்னை மரியாள் இல்லற வாழ்வில் முன்மாதிரி என்பதற்கு முதல் பண்பாக இருப்பது இறைவனோடு இணைந்திருப்பது. ஆண்டவர் இயேசு, சூசையப்பர், அன்னை மரியாள் இவருடைய வாழ்வு முதன்மையாக இறைவனோடு இணைந்திருக்க கன்னி மரியாள், அன்னை மரியாளுடைய பங்களிப்பு சிறந்ததாக இருக்கின்றது. எனவே குடும்ப வாழ்விற்கு, நம்முடைய குடும்ப வாழ்விற்கு முதலிலே முதல் மாதிரி நமக்கு இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும். நம் குடும்பம் எல்லா நிலைகளிலும் கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் கடவுளோடு இணைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு குடும்பத்தில் இருக்கின்ற தலைவி, தலைவன், பிள்ளைகள் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். அத்தகைய இறைவனோடு இணைந்து வாழ அன்னை மரியாள் உதவுகின்றவளாக, உடனிருக்கின்றவளாக இந்த குடும்பத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார். அன்னை மரியாளுடைய வாழ்விலே பார்க்கின்றோம். இரண்டாவதாக இந்த அன்னை மரியாள் கணவன், மனைவி, ஆண்டவர் இயேசு இவர்களுக்குள்ளாக ஒரு பிணைப்பு, இணைப்பு, ஒன்றாக எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் இறுதி வரை. இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே எப்படி இந்த ஒற்றுமை இருக்கின்றது என்று நம்முடைய சிந்தனைக்கு விட்டு விடுவோம். இன்றைக்கு பல நேரங்களிலே இன்றைய முன்னுரையிலே வாசித்தது போல குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக, குடும்பங்கள் ஆண்டவரே ஆசீர்வாதமான குடும்பங்களாக இருப்பதற்கு பதிலாக எப்படிப்பட்ட குடும்பங்களாக இருக்கின்றது? வாட்ஸ்அப் குடும்பங்களாக இருக்கின்றது. ஆளுக்கு ஒரு அறையில், ஆளுக்கு ஒரு மூலையில் தேர்ந்தெடுத்து கொண்டு தனித்தனியாக தனித்தனி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களாக இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள் இருக்கின்றது. ஆனால் அன்னை மரியாளுடைய குடும்பம் அனைவரும் இணைந்த ஒற்றுமையின் குடும்பமாக ஆண்டவர் இயேசு, சூசையப்பர், மரியாள் எப்பொழுதும் இறைவனுடைய திருவுளத்தையே நிறைவேற்றுகின்றவர்களாக இணைந்து செயல்பட்டதை பார்க்கின்றமாக. இவர்கள் இணைந்து இருப்பதற்கு அன்னை மரியாளுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எல்லா குடும்பத்திலும் பிள்ளை ஒரு பக்கம், தந்தை ஒரு பக்கம் சென்றாலும் தாய்தான் பல நேரங்களிலே அந்த குடும்பத்தை இணைக்கின்றவராக, கட்டி காக்கின்றவராக, ஒன்றுபடுத்துகின்றவராக இருப்பாள் அந்த தாயானவள். அதுபோலத்தான் இந்த அன்னை மரியாளும் குடும்ப வாழ்வின் முன்மாதிரி என்று சொல்லுகின்ற பொழுது அவளிடத்திலே மேலோங்கி இருந்த இரண்டாவது பண்பு குடும்பத்தை இணைத்து இறை திருவத்து இறை திருவுளத்திற்கு ஏற்ப வாழ அழைத்து சென்றது அவருடைய இரண்டாவது பண்பு. இறைவனோடு இணைந்திருந்தது. இரண்டாவது இவர்கள் மூவரும் இணைந்திருந்தது. மூன்றாவதாக பிறரோடு இணைந்திருந்தது. பிறரோடு இணைந்து பிறருக்கும் வாழ்வை தருகின்றவளாக அன்னை மரியாளுடைய வாழ்வு அமைந்திருக்கின்றது. லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பது நாற்பது அந்த வசனங்களிலே பார்த்தோம் என்றால், அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்கு மலை நாட்டிற்கு ஓடோடி செல்லுகின்றார். ஆண்டவருடைய அருளை பெற்று இறைமகன் இயேசுவை பெற்றெடுக்கப் போகிற இறைவனின் தாயாகிய மாறிய பிறகும் தன்னுடைய உறவினர் அங்கு தேவையிலே இருக்கின்றார் என்று மலை நாட்டிற்கு பல மைல் தூரம் நடந்தோடுகிறார். அங்கு சென்று அவரோடு இருந்து உதவி செய்கின்றவராக, உறவினருக்கு உடனிருந்து உதவி அவருடைய வாழ்வை தேற்றுகின்றவராக இருக்கின்றார். ஆக இந்த மூன்று முக்கிய பண்புகள் அன்னை மரியாளுடைய இல்லற வாழ்வில் மேலோங்கி இருக்கின்றது. இறைவனோடு இணைந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவது, இறைவன் திருவுளத்திற்கு ஏற்ப வாழ்வது. இரண்டாவது குடும்பமே இணைந்து ஒரே குறிக்கோளை நோக்கி நகர்வது. மூன்றாவது நாம் பெற்ற அந்த இறை அனுபவம், அந்த ஆசீர்வாதத்தை பிறரோடு பகிர்வது, உறவினர்களோடு பகிர்வது. இன்றைக்கு உறவுக்காரங்க பல வீட்டுக்கு போனால் ஒரு நாள் கூட இருக்கிறது கிடையாது. போன உடனே நம்ம பார்க்குற பார்வையில் என்ன பண்ணுறாங்க, அவங்க போயிட்டு வரோம் அடுத்த பஸ்ஸுக்கு என்று கிளம்பி விடுகிறார்கள். அந்த நிலையில்தான் இன்றைக்கு உறவுகள் இருக்கின்றதாக. இந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆறு மாதம் அன்னை மரியாள் எலிசபெத்தோடு தங்கி இருந்து அவருக்கு பணிவிடை செய்தார் என்று விவிலியத்திலே வாசிக்கின்றோம்.
எனவே தான் இன்றைய நாளிலே நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த தலைப்பு நம்முடைய அன்றாட வாழ்விற்கு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. நாம் எடுத்துக்காட்டை, முன்மாதிரியை யாருடைய வாழ்விலும் தேவை தேட தேவையில்லை. நமக்கு இருக்கிற ஒரே முன்மாதிரி, ஒரே எடுத்துக்காட்டு நம்முடைய தேவத்தாய் அன்னை மரியாள். அவருடைய வாழ்வில், இல்லற வாழ்வில் விளங்கிய இந்த மூன்று பண்புகளை நம்முடைய இந்த நவ நாட்களிலே சிந்தித்து நம்முடைய வாழ்விலே வாழ்வாக்க முயற்சி செய்வோம். இறைவனோடு இணைந்து பயணிப்போம், குடும்பமாக இணைந்து வாழ்வோம். பிறருக்கு பிறருக்கு உறவினருக்கு நம்மால் ஆன உதவிகளை செய்து உறவுகளை கட்டி காப்போம். இது அன்னை மரியாள் நமக்கு தருகின்ற செய்தியாக, அன்னை மரியாள் வாழ்விலிருந்து நாம் எடுத்துக்கொள்கின்ற மாதிரிகளாக, எடுத்துக்காட்டுகளாக இருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் நம் மனதில் இருத்தி நாம் சிந்தித்து இந்த பண்புகளில் எதையாவது ஒன்றை நம்முடைய வாழ்வாக மாற்றிட அருள் வரம் வேண்டி இந்த பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.